ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Vennila Veetu Virundhu. இன்றைக்கு நம்முடைய சேனலில் how to save the money என்ற தலைப்பில் நான் என் வாழ்க்கையில் எப்படியெல்லாம் பணத்தை சேமித்தேன் என்பதனை பற்றியும், குறைவாக சம்பளம் வாங்குறவங்க கூட இந்த பத்து டிப்ஸை ஃபாலோ பண்ணாக்கா கண்டிப்பாக நம்ம சேமிக்கலாம். அந்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாமா? நம்பர் ஒன் டிப்ஸ் என்னென்னா, ட்ராக் your expense. அதாவது நம்மளுடைய வரவு செலவுகளை எப்பவுமே ஒரு நோட்டு போட்டு எழுதி வைக்கணுங்க. எழுதி வச்சு பார்க்குறப்ப தான் நம்மளோட உண்மையான நிலவரம் நமக்கு தெரியும். அடுத்ததாக number two, pay yourself first. அதாவது நம்ம சம்பளம் வாங்கின உடனே பத்துலேருந்து இருபது சதவீதம் நம்முடைய சேமிப்பு கணக்கில் எடுத்து வச்சிடணும். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, தேவையற்ற சந்தாக்களை ரத்து செய்தல், அதாவது Cancel Subscriptions. நம்ம தினமும் யூஸ் பண்ணுற ஃபோனுக்கும் டிவிக்கும் ஓடிடி படங்களை டவுன்லோட் செய்கிறது, ஒரு சில ஆப்ஸ் எல்லாம் பணம் கட்டி டவுன்லோட் செய்கிறது, அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன் மெம்பர்ஷிப்பு போன்ற தேவையற்ற சப்ஸ்கிரிப்ஷனை நம்ம தவிர்க்கலாம். அடுத்தது நாலாவது tips, wait twenty four hours to buy. எந்த பொருள் பார்த்த உடனே நம்ம மனசில் ஒரு அட்ராக்ஷன் இருக்குங்க, உடனே வாங்கணும்னு நம்மளை தூண்டும். ஆனால் நம்ம ஒன் டே ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வெயிட் பண்ணி நிதானமாக யோசித்து வாங்குறப்ப அதனோட இன்ட்ரெஸ்ட்டு குறையும். அப்போ தேவையான பொருளை மட்டும்தான் நம்ம வாங்குவோம். அடுத்த மிக முக்கியமான டிப்ஸ் என்னென்னா, Cook at home. வீட்டில் சமைச்சு சாப்பிட்ணும். இப்போல்லாம் ஹோட்டலுக்கு போகிறதே ஒரு ஸ்டைலாக இருக்குது. குழந்தைகள்லாம் அதே பழக்கத்துக்கு வந்துட்டாங்க. சுகி வந்தவொடனே இன்னும் மோசமாயிட்டாங்க. அதனால் நம்ம வீட்டில் சமைச்ச சாப்பாடை சாப்பிடும் பொழுது ஐம்பது பர்சன்ட் செலவுகள் குறையும். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, Lower your E M I. அதிக இன்ட்ரெஸ்ட் உள்ள பொருள்களை வாங்கிறத தவிர்க்கலாம். மேலும் மாதம் மாதம் ஒரு புதிய பொருள்களை இஎம்ஐயில் வாங்கிறத தவிர்க்கலாம். நம்ம கையில் இருக்க பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி வாழ முயற்சி செய்ய வேண்டும். அடுத்த டிப்ஸு Shop Sales. அதாவது அரிசி, பருப்பு, க்ளோசரி போன்ற மாதத்துக்கு தேவையான அத்தியாவசிய பொருள்களை பல்காக வாங்குகிறப்போ சலுகைகள், தள்ளுபடி போன்றவற்றின் மூலம் செலவுகளை குறைத்து பணத்தை மிச்சப்படுத்தலாம். அடுத்த ஒரு முக்கியமான டிப்ஸ் என்னென்னா, Reduce transportation cost. அதாவது நம்ம வீட்டில் பைக்கு, காரு வைத்திருப்பவர்கள் அத்தியாவசிய டைமில் அதை பயன்படுத்தணும். தேவையில்லாத டைமில் அதை தவிர்த்துட்டு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டேஷனை நம்ம பயன்படுத்தும் பொழுது நம்ம அதிகப்படியான பணத்தை மிச்சப்படுத்தலாம். அடுத்த ஒரு முக்கியமான டிப்ஸ் என்னென்னா, Set saving Goals. அதாவது நம்ம மாத வருமானத்திற்கு ஏற்றாற்போல சேமிப்பு இலக்கை ஃபிக்ஸ் செய்து கொள்ள வேண்டும்.
அப்படி ஒரு இலக்கு இருந்தால் மட்டுமே நாம் முயற்சி செய்து அச்சீவ் பண்ண முடியும். அடுத்ததாக last tips, avoid brand names. அதாவது ஒரு சில பொருள்களை பிராண்டடு தான் நான் யூஸ் பண்ணுவேன்ற பிடிவாதத்தை விட்டுட்டு தேவையற்ற பொருள்களுக்கு பிராண்டடை போய் தேடி வாங்காமல் அதே நேரத்தில் குறைந்த விலையில் நோ பிராண்டு பொருள்களை வாங்கி பயன்படுத்தலாம். இதன் மூலம் தினசரி டுவெண்ட்டி பர்சன்டேஜ் செலவை நம்ம குறைக்கலாம். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் நியூலி மேரிடு கப்புள்ஸுக்கும் குறைந்த வருமானத்தில் எப்படி சேமிப்பது என வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் குடும்பத்தினரும் என்னுடைய இந்த பத்து டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களும் சேமிக்கலாம். நானும் என் வாழ்க்கையில் இதுபோல் பல டிப்ஸுகளை ஃபாலோ பண்ணி தான் சேமித்து முன்னேறினேன். முயற்சி செய்யுங்கள், முன்னேறுங்கள். இந்த வீடியோ எல்லோருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.